எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், குற்ற உணர்வு உங்களை வாட்டுகிறதா? ஒரு சகோதரி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து ராஜயோகம் சில வருடங்களா ப்ராக்டிஸ் பண்றாங்க. அவங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கு, கணவர் இருக்கிறாரு, ஒரு குழந்தை இருக்கு. இப்போ சமீபத்தில் இவங்க கர்ப்பம் தரிச்சிருக்காங்க ரெண்டாவது குழந்தைக்காக. இதுதான் இவங்களை குற்ற உணர்வு கொண்டு வந்ததுக்கான காரணம். பரமாத்மா ராஜயோகத்தில் சொல்றாரு, நீங்கள் காமத்தில் ஈடுபடாதீங்க, வெளியிருக்க மக்கள் பண்ணால் பத்து பர்சன்ட், நீங்கள் பண்ணால் நூறு பர்சன்ட் அப்படின்னு சொல்றாரு. இதில் என்னன்னா, இந்த அம்மா மட்டும் தான் நாலேஜ் ஃபாலோ பண்ணுறாங்க, கணவர் கிடையாது. இந்த குற்ற உணர்வு வந்து என்னை அப்படியே கஷ்டப்படுத்திட்டே இருக்கு, நான் பெரிய தப்பு பண்ணிட்டனோ பெரிய தப்பு பண்ணிட்டனோ தோணுது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருந்தாங்க. இவங்களுக்கான விளக்க வீடியோ தான் இந்த வீடியோ. பாருங்களேன், நம்ம பரமாத்மா எதுக்கு இந்த நேரத்தில் இந்த மாதிரிலாம் சொல்றாரு, புது உறவு ஏற்றி கொண்டு வர வேண்டாம்னு சொல்றதோட காரணம் என்னென்னா, இப்போ இவங்களுக்கு இப்போ இருக்கிற செட்டப்லேயே பேசுவோமே, ஒரு கணவர் ஒரு குழந்தை. இப்போ ரெண்டாவது குழந்தை பற்றி விட்டுருவோம் இப்போதைக்கு. இவங்களுக்கு அம்மா அப்பா இருப்பாங்க, அதே மாதிரி கணவரோட அப்பா அம்மா இருப்பாங்க. இவங்களெல்லாம் பார்த்துக்க வேண்டிய வேலை இவங்களுக்கு இருக்கு. இது கூட இவங்க புருஷார்த்தம் பண்ணி அறுபத்தி மூணு ஜென்மத்தினுடைய பாவ கணக்கை அழிக்கணும். ஓகே, இப்போ இவங்க மாசமா இருக்காங்க அப்படின்னா என்ன, ஒன்பது மாதம் பத்து மாசத்துல குழந்தை பிறந்துடும். அந்த குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அந்த குழந்தைக்கு இவங்க டைம் கொடுத்தே ஆகணும். அந்த குழந்தைய ஒரு எல்கேஜி கொண்டு போய் ஸ்கூலில் விடும்போது தான் அங்கே ஸ்கூலில் இருக்கிற டைம் இவங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். பாக்கி எல்லா டைமும் அந்த குழந்தை பின்னாடியே சுற்றுற மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக? அப்போ என்ன ஆயிடுது, இவங்களுக்கு வந்து ஃபுல் ஃபோக்கஸ் வந்து அந்த குழந்தை மேலே போயிடும். இதை தான் பரமாத்மா என்ன சொல்றாரு, இது கடைசி பிறவி, நீங்கள் ஒன்று ரெண்டு இல்லை அறுபத்தி மூணு ஜென்மத்தினான கர்ம அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண வேண்டி இருக்கு. அதனால புதுசாக ஒரு உறவை எடுத்துக்கிட்டு வராதீங்க, கொண்டு வராதீங்கன்னு சொல்றாரு. இதுதான் அவர் சொல்ற கான்செப்டே தவிர நீங்கள் வந்து குழந்தைய பற்றி அந்த ஐடியாவில் அவர் சொல்லவே இல்லை. இது நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே இவங்க கணவர் வச்சுக்கோங்களேன், கணவர் வந்து நாலேஜிலே கிடையாது. ரெண்டு பேர் திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நல்லா தெரியும் காலப்போக்கில் அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கும். அது ஒன்றா ரெண்டா மூணான்றது இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து முடிவு பண்ணிக்கிறது தான். அந்த குழந்தைங்களை பெற்று நல்லபடியாக வளர்ப்பாங்க, படிக்க வைப்பாங்க, காலேஜுக்கு அனுப்புவாங்க, அவங்களுக்கு திருமணம் பண்ணி, இது எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது தானே. அப்போ அவர் கணவருக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு. இப்போ ரெண்டாவது குழந்தை ட்ரை பண்ணுறது வந்து இயல்பான விஷயம் தானே. அவருக்கு தெரிய போகிறது இல்லைல்ல, ட்ராமா வந்து ஒரு க்ளோஸ்க்கு வரப்போகுது, ஜட்ஜ்மெண்ட்டே வரப்போகுது, இதெல்லாம் அவருக்கு தெரியாது இல்லை.
ஓகேவா? ஸோ இங்கே கணவர் மனைவி சேர்ந்து தான் குடும்பமே. கணவர்ன்றவுக்கு இந்த சிஸ்டமே தெரியாது, இவங்களுக்கு தான் சிஸ்டம் தெரியும். அப்போ புரியுதுங்களா? இந்த மாதிரி குற்ற உணர்வுல வந்து டெய்லி நொந்து நூலாகிறதுக்கு அர்த்தமே கிடையாது. இப்போ முதல் குழந்தை வந்து பெண் குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த குழந்தை ட்ரை பண்ணுறதுக்கு எதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா ஆண் குழந்தைக்காக ட்ரை பண்ணுறாங்க. முதல்ல ஆணாக இருந்தால் பின்னாடி பெண் குழந்தைக்காக ட்ரை பண்ணுறாங்க. இதில் என்ன பியூட்டினா, முதல் பெண் குழந்தைன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது பெண் குழந்தை வந்தால் இனி ஒரு ஆண் குழந்தைக்கு ட்ரை பண்ணுவாங்க. பல குடும்பங்கள் அது பண்ணுறாங்க. அப்போ இது நடக்க தான் செய்யும். அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கணும், யோகா பண்ணி பரமாத்மா கிட்ட கணவர் சிஸ்டம் கூட வந்துட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்கணும், பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவரோட கர்ம கணக்கு முடிஞ்சிருக்காது, அவங்க பக்தி கணக்கு முடிஞ்சிருக்காது, அதனால உள்ளே வந்திருக்க மாட்டார். என்ன சொல்றேன்னா, இந்த குற்ற உணர்வோட வாழ்றது வந்து தேவையில்லாதது. ஏன் தேவையில்லாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை இந்த பிறக்கணும்னு இருக்கு, பிறந்துச்சு, அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ எல்லாம் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்போ மாச கணக்கு மாசமா இருக்காங்க இல்லையா, அதனால நம்ம அப்படிதான் எடுத்தாகணும். இனிமே என்ன பண்ணணும், அடுத்த குழந்தை வேணும்னு அவர் வந்தாருன்னா நிறுத்தணும். ரெண்டு போதுங்க, இதுக்கு மேலே வேணான்னு சொல்லணும். இல்லை நீங்கள் செவன் டேஸ் கோர்ஸ் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க, அப்புறம் முடிவு பண்ணணும்னு வாய் திறந்து சொல்லி ஆகணும். இதெல்லாம் பண்ணி ஆகணும். இந்த குற்ற உணர்வுக்கு போகிறதுக்கு பதிலாக இறைவன்ட்ட சொல்லி, ஓகேப்பா எனக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, இந்த ரெண்டு குழந்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்க முடியுமே தவிர அந்த குற்ற உணர்வுலேயே வந்து நொந்து நூலாகிறதுல லாஜிக் இல்லை. புரியுதுங்களா? இப்போ என்ன, இவரும் சிஸ்டம்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கணவரும் சிஸ்டம்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு சீரியஸ் கிரைம் தான். அதாவது இப்போ வேணான்னு சொல்றாரு பரமாத்மாவே, இவங்க ரெண்டு பேருமே சிஸ்டம்லேயே இருக்காங்க, ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்கன்றது வந்து it is against Srimad தான். ஓகேவா? இப்போ இவங்க மட்டும்தான் சிஸ்டம்ல இருக்காங்க, அவங்க கணவர் இல்லை. அப்படி இருக்கும்போது குடும்பம்ன்றது கணவன் மனைவி சேர்ந்தது தான். ஸோ வேற வழியே இல்லாமல் கணவர் சொல்றது கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் தான் பிரெட் வின்னர் குடும்பத்துக்கு. சரியா? இங்க குற்ற உணர்வு வர வேண்டாம் அப்படின்றதான் என்னோட தாழ்மையான புரிதல். ஓகே, இதுல இல்லாம வேற ஒரு பிரச்சனை உங்களுக்கு என்னன்னா, சமீபத்தில் இவங்க சொந்தத்துல ஒரு அம்மா காலமாயிட்டாங்க. ஓகேவா? இந்த பெரியம்மா சித்தா சித்தி எல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சொந்தம் காலமாயிட்டாங்க. அன்னைக்கு அவங்க சரீரம் விட்டதுக்கு இவங்க ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து அழுது இருந்திருக்காங்க. இப்போ இடையில இவங்க ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. டாக்டர் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு மருந்து கொடுத்துருக்காங்க. அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்க, இதுக்கு உடம்புக்கு கேட்கலன்னா நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உடனே உட்காந்து அதுக்காக ஒரு நாள் கூட உட்காந்து அழுதுருக்காங்க. ஒன்று சொல்கிறாங்க, எனக்கு வந்து பற்று பயங்கரமாக இருக்க போல இருக்கு, அதனால தான் நான் அப்படி விழுந்து விழுந்து அழறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்களுக்கே தெரியுது. அப்படின்னா என்ன, இவங்களுடைய யோகா பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது. இறைவன் நினைவு. இவங்கெல்லாம் பாருங்களேன், யூடியூப்ல பார்த்து தான் ஃபாலோ பண்ணுறாங்க. சென்டருக்கெல்லாம் இன்னும் போகவே ஆரம்பிக்கல. ஆனாலும் சின்சியராக இருக்கும், ட்ரை பண்ணுறாங்க. அது வரைக்கும் நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
அப்போ நான் தான் சொன்னேன், அம்மா நம்ம எதுக்காக இதெல்லாம் பண்ண, நம்ம வந்து இப்போ அந்த வாணி இது இது போட்டிருக்கோம்ல, நம்மளுடைய வாட்ஸ்அப் ராஜயோகா விஸ்வ சேவான்னு ஒன்று கிரியேட் பண்ண லாஜிக்கும் அதுதான். அதில் வந்து நம்ம வந்து இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் வந்து கரெக்ட் டைமுக்கு கொடுக்குறோம். இதில் நான் அனுபவத்தில் கற்றுக்கிட்டது என்னென்னா, நிறைய பேருக்கு இந்த வாட்ஸ்அப் சேனல் ஆக்சஸ் பண்ணவே தெரியல. ஏன்னா வாட்ஸ்அப் சாட் ஒர்க் பண்ணி பார்த்துருக்காங்க, சேனல் ஒர்க் பண்ணது இல்லை. அதுதான் இஷ்யூ. இப்போ நான் வந்து யாராவது கேட்டாங்கன்னா நான் ஒரு லிங்க் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த லிங்கே வரமாட்டேங்குது. அந்த லிங்க் ஏன் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என்னுடைய ஃபோன் நம்பரை வந்து உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்டில் வச்சுக்கல. நீங்கள் என்ன கான்டாக்ட் லிஸ்ட்டில் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த லிங்க் காமிக்கவே செய்யும். அந்த லிங்க் காமிச்சதுன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்குள்ளே வரும் இல்லையா, அது மேலே ஃபாலோன்னு ஒன்று இருக்கும். அதை ஃபாலோன்னு பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் சேனலில் மெம்பர் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்புக்குள்ளே வாங்க. நீங்கள் ஜென்ரலாக பார்க்குறது வந்து சேட்டுன்னு ஒரு ஸ்க்ரீன் தான் பார்ப்பீங்க. கீழே பார்த்தீங்கன்னா சேட்டுன்னு ஒன்று இருக்கும், அது பக்கத்தில் அப்டேட்னு ஒன்று இருக்கும். அந்த அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போது புது ஸ்க்ரீன் ஒன்று வரும். அதில் வந்து ராஜயோக விஸ்வ சேவான்னு ஒன்று தெரியும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்க்க முடியும். அதில் வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் அந்தந்த டைமில் போடுறோம். இந்த சகோதரிக்கு தான் சொன்னேன், நம்ம காலங்காத்தால மூன்றரை மணிலேருந்து நைட்டு ஒம்பதரை மணி வரைக்கும் இருக்கிற எல்லா டிராஃபிக் கண்ட்ரோலும் போடுறோம். அது மட்டும் இல்லாமல் எவ்ரி ஒன் ஹவர் ஒன் மினிட்டுக்குன்னு சொல்கிறோம். இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஃபோனில் வச்சுக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். யோகா அதிகமாக பண்ண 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 உங்கள் ஆத்மாவுக்கு சக்தி வரும். அப்போ இந்த பற்றை நீங்கள் ஸ்லோவாக ஜெயிச்சிருவீங்க. இது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. சுதந்திரத்தில் ஒரு அம்மா சரீரம் விட்டுட்டாங்க, குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னதுக்காக உட்காந்து அழறது, இதெல்லாம் வந்து ஆத்மா ரொம்ப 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 வீக்குன்னு தான் காட்டுது. ஸோ நம்ம தான் அது பண்ண போகிறோம். எனக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஆத்மா வீக்காக இருக்குன்னா ஆத்மாவோட தந்தை கிட்ட கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணி ஆத்மாவை சார்ஜ் பண்ண வேண்டியது ஒவ்வொருத்தரோட கடமை தான். இதுக்கு நம்ம ஒரு டூல் கிரியேட் பண்ணி கொடுக்குறோம், ஒரு உதவியாக நம்ம ஒரு பண்ணி கொடுக்குறோம். இப்போ இவங்க என்ன பண்ணலாம், அந்த அந்த டைமுக்கு அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் டைமில் உட்காந்து ஒழுங்காக கனெக்ட் பண்ணி இறைவனை நினைவு பண்ணி, ரொம்ப முக்கியம். அது சும்மா பாட்டு கேட்குற மாதிரி கேட்டு போகிறதுல லாஜிக்கே கிடையாது. அங்கே தன்னை ஆத்மான உணரவும் செய்யணும், ஆத்மாவை தந்தை அன்பா நினைவும் செய்யணும். அந்த டைமில் வேற எந்த தாட்டும் வராமல் பார்த்துக்கணும், சரியா? அது இல்லாமல் இவங்க என்ன பண்ணணும், அடுத்தவங்களுக்கு இது பண்ணட்டும்னு நினச்சிட்டு அதை லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா மேலே ஒரு மூ அஞ்சு விஷயம் காட்டும். அது மூணாவது கிளிக் பண்ணிங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணுறது. நீங்கள் உங்கள் ஸ்டேட்டஸில் போடுங்க, இல்லை நீங்கள் இருக்கிற ரெண்டு மூணு வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க. அதை பார்த்து நாலு பேர் அவங்க ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு போடுறோம். புரியுதுங்களா? ஸோ என்னுடைய தாழ்மையான புரிதல் வந்து இந்த மாதிரி குற்ற உணர்வுல வர வேண்டிய அவசியம் இல்லை. நடந்துருச்சு, இனிமே என்ன பண்ணணும்னு தான் பார்க்கணும். நடக்க நடக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் பார்க்கலாம், நடந்தாச்சு அப்படின்னு இருக்கும்போது உட்காந்து அழுதுட்டு வருத்தப்பட்டு உட்காந்துலாம் லாஜிக் இல்லை. ஓகேவா? இப்போ ஸ்லோவாக இவங்க யோகா பண்ணி யோகா பண்ணி கணவரும் சிஸ்டம்குள்ளே வரணும் அப்படின்னு பாபாவை கனெக்ட் பண்ணணும். அவரும் சிஸ்டம்குள்ளே வந்துட்டாங்கன்னா இந்த குடும்பம் ரொம்ப கணவன் மனைவி சேர்ந்து சென்டருக்கு போகலாம், வாணி படிக்கலாம், ரெண்டு பேரும் புருஷார்த்தம் நல்லா பண்ணலாம், இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஓகே, வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்ன, இந்த ஆத்மாவுக்கு என்ன சொல்லுவீங்க? இந்த குற்ற உணர்வெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? குற்ற உணர்வு வந்து தான் ஆகணுமா? ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கணுமா? என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? இந்த மாதிரி ஒரு ஆத்மாவுக்கு வந்து எப்படி ஆறுதலாக சில விஷயங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல். நேற்றைய வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது அவ்யக்த வாணியோட எம்பி த்ரீ மற்றும் பிடிஎஃப் வந்து பார்க்குற மாதிரி நம்ம ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணுறோம், நம்ம வெப்சைட்டில் போடுறோம்னு சொல்லியிருந்தோம். அது ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த அவ்யக்த வாணியோடது பிடிஎஃப்பும் எம்பி த்ரீயும் கொடுக்குற மாதிரி லிங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து அதோட டைட்டில் கூட எல்லாம் காட்டும். ஓகே, போக போக நம்ம என்ன பண்ணோம்னா, ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தான் நம்மகிட்ட டேட்டா இருக்குது. அதாவது அவங்க வெப்சைட்டில் அதுலேருந்து எடுத்து தான் நம்ம இதெல்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ நாள் பட நாள் பட எல்லா வருஷமும் நம்ம கவர் பண்ணிவிடுவோம். ஓகேவா? இப்போதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம பிப்ரவரியில் இருக்கோம். இந்த பிப்ரவரி லாஸ்ட் வீக் வரைக்கும் இருக்கிற விஷயங்கள் இதில் இருக்குது. எவ்ரி வீக் இது வர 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 அது அப்டேட்டே ஆகிட்டு இருக்கும். ஓகேவா? நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.